மஞ்ச சட்டம் ஓட்டுக்கார்ப்நாடக மாநில துறை அமைச்சர் அவரு நம்ம ஊர்ல தஞ்சாவூர் நெல்லெல்லாம் காய்ச்சி ஒரு தண்ணி வேணும்னு கேட்டார் சாலிப் ஓசல்ல நமக்கு கொடுக்க வேண்டிய தண்ணி தான் அவர் என தெரியுமா சொன்னாரு தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டோம்னு சொன்ன மகராசன் தான் இவர் பார்த்திருப்பீங்க நம்ம கொடுக்க வேண்டிய தண்ணி கடைசி வரைக்கும் கொடுக்கல கோட்டுக்கு போனாங்க கோர்ட்டு கொடுக்க சொல்லிச்சே கொடுக்க மாட்டார் இவர் தான் சகோதரி ஜோதிமணிக்கு தேர்தல் நிதி கொடுக்கிறார் அப்ப இவங்களுக்கு ஓட்டு போடலாமா இவங்களுக்கு ஆறு ஜோதிமணிக்கு போடுற ஓட்டு நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதுக்கு சமம் ஜோதிமணிக்கு போடுற ஓட்டு நோட்டாவுக்கு போடுற ஓட்டு ஜோதிமணிக்கு போடுற ஓட்டு செல்லாத ஓட்டுக்கு சமம் அதனால வீண் பண்ணிடாதீங்க நான் கிலோ விலையில்லா அரிசி கொடுப்பேன் தாலிக்கு தங்கம் கொடுப்பேன் பிள்ளைகளுக்கு லேப்டாப் மடிக்கணினி கொடுப்பேன்னு சொன்னாங்க அன்னைக்கே கையெழுத்து கையெழுத்து அரிசி இரண்டாவது கையெழுத்து தாலிக்கு தங்கம் மூணாவது கையெழுத்து லேப்டாப் அப்பவே அவங்க முதலமைச்சரா இவரு முதலமைச்சரா அம்மா ஆட்சியில் என்னென்ன கொடுத்தோம் தாலிக்கு தங்கம் கொடுத்தா திருமண உதவித்தொகை கொடுத்தா மாடு கொடுத்தா எடப்பாடியார் வந்து ஆட்டு கொட்டாய் கொடுத்தாரு கோழி குஞ்சு கொடுத்தோம் மாட்டு கொட்டாய் கொடுத்தோம் கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம் படிக்கிற பிள்ளைகளுக்கு லேப்டாப் கொடுத்தான் பத்து வருஷத்துல ஐம்பத்தி எட்டு லட்சம் பேருக்கு மடிக்கணி கொடுத்த அழகு பார்த்த தாய் இப்ப அம்மா தலைவி அம்மா இன்னைக்கு எதுவும் இல்ல பசுமை வீடு கொடுத்தோம் கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் குளத்தை பிறந்தா பரிசு பெட்டகம் கொடுத்தான் எல்லாரும் பயன்படுற மாதிரி எல்லா வீட்டுக்கும் நூறு யூனிட் விலை மின்சாரம் கொடுத்த தாய் புரட்சி தலைவி அம்மா ஐநூறு ரூபாய் மாசம் இந்த அரசாங்கம் என்ன கொடுக்குது எல்லாரையும் நிறுத்திட்டாங்க எல்லாரையும் நிறுத்திவிட்டு இதுக்கு பேரு திராவிட மாடல் அரசாங்க